ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். யோகியை அணுகி ஐந்து ரூபாய் நோட்டை எடுத்து மாணவனிடம் கூறுகிறேன், இந்த விஷயம் எப்படி நடக்கிறது என்பதை அவர் எனக்கு காட்டினால் அவரிடம் இந்த பணத்தை கொடுக்க முடியும் என்று சொல்லுங்கள். இளைஞர் அதையே சொல்கிறார். என் கோரிக்கையை மொழிபெயர்க்கிறார். அந்த மனிதர் மறுப்பு தோற்றத்தை காட்டுகிறார். ஆனால் அவன் கண்களில் ஆசையின் பிரகாசத்தை நான் காண்கிறேன். அவருக்கு ஏழு ரூபாய் கொடுங்கள். இன்னும் குனிந்து அமர்ந்திருக்கும் மனிதர் பேச்சுவார்த்தை நடத்த நான் எடுக்கும் முயற்சியை வெறுக்கிறார். சரி, நாங்கள் அவருக்கு விடை பெறுகிறோம் என்று சொல்லுங்கள். நாங்கள் நடந்து செல்ல தொடங்குகிறோம். இருப்பினும் நான் வேண்டுமென்றே மெதுவாக அடியெடுத்து வைக்கிறேன். சில நொடிகளில் யோகி கூச்சலிட்டு எங்களை கூப்பிடுகிறார். சாஹிப், நூறு ரூபாய் கொடுத்தால் யோகி எல்லாவற்றையும் சொல்வதாக உறுதியளிக்கிறார். இல்லை, ஏழு ரூபாய்தான். அல்லது அவர் தனது ரகசியத்தை அவருக்குள்ளே வைத்திருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு வா போவோம். மீண்டும் நாங்கள் விலகிச் செல்கிறோம். விரைவில் மற்றொரு கூச்சல். நாங்கள் திரும்புகிறோம். யோகி ஏழு ரூபாயை ஏற்றுக்கொள்வதாக கூறுகிறார். விளக்கம் முறையாக வெளிவருகிறது. அந்த மனிதர் தனது பயணப் பையை திறந்து தனது மர்மமான சாதனை நிகழ்த்தப்பட்ட உபகரணங்களை வெளியில் எடுக்கிறார். இது மொட்டுக்குள் ஒரு மாங்கல் கல்லையும் மூன்று மாங்கல் செடிகள் துண்டுகளையும் கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் முந்தையதை விட கொஞ்சம் நீளமானது, உயரமானது. அவர் மிக குறுகிய சறுக்கை ஒரு மஸ்ஸல்ஸ் ஓட்டில் சுருக்குகிறார். செடி இந்த தசைப்பிடிப்பு நிலையில் வட்டமாக வளைகிறது. ஓடு மூடப்பட்டு பூமியில் புதைக்கப்படுகிறது. முதல் மொட்டை உருவாக்க மனிதன் தனது விரல்களை பூமியில் தோண்டி ஓட்டின் மூடியை அகற்ற வேண்டும். அப்போது செடி மீண்டும் நிமிர்ந்து நிற்கும். செடியின் நீண்ட சறுக்குகள் அவரது பருத்தி இடுப்பு பகுதியில் மறைக்கப்பட்டுள்ளன. காத்திருப்பு, மந்திரம் மற்றும் இசை எழுப்புதல் ஆகியவற்றின் இடைவெளிகளில் வளர்ச்சி எவ்வாறு தொடர்கிறது என்பதை பார்க்க அவர் துணி மூடியை ஒன்று அல்லது இரண்டு முறை உயர்த்துகிறார். இருப்பினும் வேறு யாரும் அதை செய்ய அனுமதிக்கவில்லை. இந்த அசைவுகளின் மறைவின் கீழ் அவர் தனது இடுப்பு துணியிலிருந்து ஒரு நீண்ட சறுக்கை சாமர்த்தியமாக எடுத்து அதை பூமியில் நட்டு குறுகிய செடியை அகற்றி அதை தனது உடையில் மாற்றுகிறார். இதனால் வளரும் தாவரத்தின் மாயை உருவாக்கப்படுகிறது. நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து செல்கிறேன். அது உண்மைதான். ஆனால் இந்த யோகிகளைப் பற்றி எனது கடைசி மாயைகள் இலையுதிர் காலத்தில் மரங்களிலிருந்து வெண்கல இலைகளைப் போல என்னிடமிருந்து விழுமா என்று நான் யோசிக்கத் தொடங்குகிறேன். பின்னர் அடையார் நதியில் யோகியான பிரம்மா எனக்கு அளித்த எச்சரிக்கையை நான் நினைவில் வைத்துக் கொள்கிறேன். தாழ்ந்த வரிசையைச் சேர்ந்த போலி யோகிகளும் தெருக்களில் மாயாஜால நிகழ்ச்சிகளைத் தவிர வேறொன்றுமில்லை. அத்தகைய மனிதர்கள் இளையவர்களிடமும் படித்த வகுப்புகளிடமும் யோகியின் பெயரை அவமானப்படுத்துகிறார்கள் என்று அவர் எனக்கு தெரிவித்தார். அரை மணி நேரத்திற்குள் மாம்பழங்களை வளர்க்கச் செய்யும் இந்த மனிதனே உண்மையான யோகி அல்ல, அவர் ஒரு போலி என்று கண்டுபிடித்துவிட்டேன். இருப்பினும் உண்மையான மந்திரத்தை பயிற்சி செய்யும் யோகிகள் இருக்கிறார்கள். பெர்ஹாம்பூரில் ஒரு நிறுத்தத்தின் போது ஒருவர் என்னிடம் வருகிறார். நான் பூரியில் ஒரு நொடி செல்கிறேன். இந்த வாழ்க்கையின் பழைய பழக்க வழக்கங்களும் தூசி நிறைந்த வழிகளும் அகற்றப்பட மறுக்கும் இந்த பெர்ஹாம்பூர் நகரத்தில் பரந்த கூரை கொண்ட வராண்டாவைக் கொண்ட ஒரு ஓய்வு இல்லத்தில் நான் தற்காலிக தங்குமிடங்களை எடுத்துக்கொள்கிறேன். ஒரு சுட்டெரிக்கும் மதிய வேளையில் இந்த வராண்டாவின் இனிமையான நிழலில் நான் மூச்சுத் திணறல் தரும் வெப்பத்திலிருந்து தஞ்சம் புகுந்து உள்ளேன். என் நீண்ட நாற்காலியில் இருந்து தோட்டத்தில் உள்ள சில வெப்பமண்டல தாவரங்களின் பசுமையான இலைகளில் சூரிய ஒளி விளையாடுவதைப் பார்க்கிறேன். நிர்வாண கால்களில் கிட்டத்தட்ட அமைதியான சத்தமே இல்லாமல் காட்டுத்தனமான ஒரு சத்தமும் வருகிறது. ஒரு சிறிய மூங்கில் கூடையை ஏந்திய தோற்றமுடைய ஒரு மனிதர் வளாக வாயிலை நெருங்குகிறான். அவனுக்கு நீண்ட கருப்பு சிக்கலான முடிகள் உள்ளன. அவன் கண்கள் கொஞ்சம் இரத்தக்கறை படிந்திருப்பதை நான் கவனிக்கிறேன். அவன் அருகில் வந்து தன் கூடையை தூசியில் போட்டு சிறிது நேரத்தில் தன் கைகளை உயர்த்தி முகத்தை மூடிக்கொண்டு ஒரு வணக்கம் செலுத்துகிறான். அவன் வட்டார மொழியில் லேசாக அடையாளம் காணக்கூடிய ஆங்கிலமும் கலந்த மொழியில் என்னை என்னிடம் உரையாற்றுகிறான். வட்டார மொழி தெலுங்கு என்று எனக்கு தோன்றுகிறது. இருப்பினும் எனக்கு தெரியவில்லை. அவருடைய உச்சரிப்பு ஆங்கில உச்சரிப்பு மிகவும் மோசமாக உள்ளது. மூன்று அல்லது நான்கு வார்த்தைகளுக்கு மேல் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ஆங்கிலத்தில் சில வாக்கியங்களை முயற்சிப்பதன் மூலம் அவரை பழிவாங்குகிறேன். ஆனால் அவர் மொழியின் மீதான தேர்ச்சி என்னை புரிந்து கொள்ள அவனுக்கு முற்றிலும் போதாது என்று எனக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம். ரம ரமா புக் போட்டு.